நேற்று வீடியோவில் நம்ம இந்த ராஃபிள்ஸ் பிளேஸ் வந்தோம் சிங்கப்பூர் சாங்கி ஏர்போர்ட்லேருந்து. அங்கே வெளியே அப்படியே வந்தோம். எதிர்த்தாப்புல பாருங்கள், மெரினா பே சாண்ட்ஸ், சிங்கப்பூரின் மிக பிரம்மாண்டமான கட்டிடம். இந்த ராஃபிள்ஸ் பிளேஸ்லேருந்து அந்த மெரினா பே சாண்ட்ஸில் இந்த மெர்லைன் போகிறதுக்கு சுற்றிலையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பேங்க்ஸு. இங்கே பாருங்கள், அந்த பேங்க் ஆஃப் சைனான்னு ஒன்று இருக்குது. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் ஆரம்பிச்சிருக்காங்க இங்கே சிங்கப்பூரில். இந்த கட்டடம் வந்து அதுக்கப்புறம் அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த பேங்க் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நூறு வருஷம் ஆக போகுது அதோட ஆப்ரேஷன்ஸ். இங்கே சுற்றிலையும் பேங்க் தான். இங்கே பக்கத்தில் வந்து அந்த ஃபுல்லர்டன் ஹோட்டல் ஹோட்டல்னு ஒன்று இருக்குது. இது எய்த்தாப்பில் அந்த ஃபுல்லர்டன் ஹோட்டலுக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா மே பேங்க்னு ஒன்று இருக்குது. அப்படியே சிங்கப்பூர் ரோடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்கள் ஸ்க்ரீனில் ஃபுல்லர்டன் ஹோட்டல், அதுக்கு பின்னாடி மே பேங்க். அப்படியே இந்த ரோடை நம்ம கிராஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம மெர்லைன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வழியாக நீங்கள் நடந்து போயிருந்தீங்கன்னா அது எப்போ நடந்தீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் போடுங்க. இந்த ஃபுல்லர்டன் உள்ளே போனோன்னா மெர்லைன், நாளைக்கு அதை உள்ளே போய் பார்ப்போம்.